அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா வின் வின் எழுநூற்றி ஐம்பத்தொம்பதாவது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா நூறு. நம்ம சி போர்டில் அஞ்சு ஜீரோ ரெண்டு கொடுத்துருந்தா ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. நம்ம ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஆறு அஞ்சு ஜீரோ கொடுத்துருந்தா ஜீரோ பார்த்தோம்னா ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது பிசி போர்டில் ஒரு அட்டகாசமான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கி வின் வின். அடுத்தது பார்த்தோம்னா மந்த்லி சார்ட்லேருந்து ஸ்ரீசக்தி லாட்டரியில் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் அறுநூற்றி ஐம்பது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினொன்று ஐநூற்றி ஐம்பது. இதில் பார்த்தோம்னா கடைசி இருக்கிற நம்பர் ஐநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பது. இதில் ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு அறுநூற்றி நாற்பது. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி நாற்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினாறு ட்ரிபிள் ஜீரோ. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ட்ரிபிள் ஜீரோ நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஜீரோ. அடுத்து பார்த்தோம்னா ஏழ்நூற்றி பதினஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பதினஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி அறுபத்தி நாலு ஏழ்நூற்றி ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஏழ்நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ஐம்பது. இதில் ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழ்நூற்றி எண்பத்தி மூணு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது. அடுத்து பார்த்தோம்னா எட்நூற்றி பதினேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தொன்று ஜீரோ ஐம்பது. இதில் கடைசி இருக்கிற நம்பர் ஜீரோ ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பது. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தொன்று அறுநூற்றம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்று பெருக்கல் அறுநூற்றம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதினாறு ஐம்பது. இதில் கடைசி இருக்கிற நம்பர் அறுநூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ எண்பது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ எண்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபது டபுள் ஜீரோ. இதில் கடைசி இருக்கிற நம்பர் டபுள் ஜீரோ நோட் பண்ணிக்கிறோம். Double zero.
ட்ரிபிள் ஜீரோ. அடுத்து பார்த்தோம்னா நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தேழு முந்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம், முந்நூறு. அடுத்து பார்த்தோம்னா மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி முப்பத்தி ஏழு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு தான் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூறு ஐம்பது. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எட் ஜீரோ ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம், ஜீரோ ஐம்பது. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழ்நூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் ஜீரோ பார்த்தோம்னா பி சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தேழு ஐநூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூறு நோட் பண்ணிக்கிறோம், ஐநூறு. அடுத்து பார்த்தோம்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினேழு முந்நூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூறு நோட் பண்ணிக்கிறோம், முந்நூறு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பது இரநூத்தம்பது. இதில் கடைசியில் இருக்க நம்பர் இரநூத்தம்பது நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி ஐம்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஜீரோ எண்பத்தி ஏழு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஜீரோ எண்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றம்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தஞ்சு ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம், ஐநூற்றி ஐம்பது. இதில் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி அறுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இரநூத்தி அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றம்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூத்தம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தம்பது நோட் பண்ணிக்கிறோம், இரநூத்தி ஐம்பது. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா, ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னா அதாவது அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா பார்த்தோம்னா ஸ்ரீசக்தி நானூற்றி அஞ்சாவது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு. ஓல்டு செல் டீமும் ட்ரா நம்பரையும் வச்சு ஸ்ரீசக்தியோட கெஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ ஏழு மூணு, பி போர்டில் ஏழு ஒன்று எட்டு, சி போர்டில் நாலு ரெண்டு ஒன்பது. அடுத்து பார்த்தோம்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்ம நோட் பண்ணிக்கிற அதாவது ஜீரோ எழுபத்தி நாலு ஏழ்நூற்றி பன்னெண்டு முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது முந்நூற்றி பதினாலு ஜீரோ பத்தொன்பது. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, முந்நூற்றி எண்பத்தி நாலு. அடுத்தது முந்நூற்றி எழுநூற்றி பத்தொம்பது, ஜீரோ எண்பத்தி ஒன்பது, ஜீரோ பன்னெண்டு. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்தது பார்த்தோம்னா ஜீரோ பதினாலு. அடுத்தது எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி எழு எழுநூற்றி எழுபத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. அதாவது எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஜீரோ எழுபத்தி நாலு, அடுத்து ஜீரோ பத்தொம்பது. அடுத்து பார்த்தோம்னா முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, முந்நூற்றி எண்பத்தொம்பது. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்தது A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஜீரோ ஏழு எழுபத்தொன்று எழுபத்தேழு முப்பத்தெட்டு ஜீரோ ஒன்று முப்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா எழுபத்தி நாலு பன்னெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டு பத்தொம்பது. அடுத்து ஏசி போர்டில் பார்த்தோம்னா ஜீரோ நாலு எழுபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி நாலு. அடுத்தது ஜீரோ ரெண்டு எழுபத்தி ஒன்பது. ஆல் போர்டில் பார்த்தோம்னா அஞ்சு ஒன்பது ஏழு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.